விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் பிரிஞ்சிடுவாங்க, ஜோதிடர் பேச்சால் ரசிகர்கள் கவலை. நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் விரைவில் பிரிய நேரிடும் என ஜோதிடர் வேணுசாமி தெரிவித்துள்ளது பற்றி ரசிகர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். திருமணத்துக்கு பிறகு நயன்தாரா வாழ்வில் பிரச்சனைகள், சர்ச்சைகள் அடுத்தடுத்து வரும் என முன்பு கணித்தார் வேணுசாமி. வாடகை தாய் விவகாரம், அதன் பிறகு அஜித்குமாரின் ஏ கே சிக்ஸ்டி டூ பட வாய்ப்பை இழந்தார் விக்னேஷ் சிவன். நயன்தாராவின் படங்கள் பெரிதாக போவது இல்லை. புதுமுகம் நிலேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் நயன்தாரா நடித்த அன்னபூரணி படம் ஓடவில்லை. இந்நிலையில் அந்த படம் நெட்ஃபிளிக்ஸில் வந்ததை பார்த்து அது லவ் ஜிகாத்தை ஊக்குவிக்கிறது, ராமரை பற்றி தவறாக பேசுகிறது என மும்பை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதையடுத்து நெட்ஃபிளிக்ஸ் தளத்திலிருந்து அன்னபூரணி படம் நீக்கப்பட்டது. மேலும் கோவிலுக்குள் செருப்பு அணிந்து சென்று சர்ச்சையில் சிக்கினார் நயன்தாரா. திருமணத்துக்கு பிறகு நயன்தாரா வாழ்வில் சர்ச்சைகளாக வரும் என வேணுசாமி கூறியது போன்றே நடக்கிறது. இந்நிலையில் நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் விவாகரத்து நடந்து விடுமோ என ரசிகர்கள் பேச துவங்கி விட்டார்கள். நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் விவாகரத்து நடக்க வாய்ப்பே இல்லை. அவர்களுக்கு இடையிலான காதல் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. மேலும் மனைவியை கொண்டாடும் கணவராக உள்ளார் விக்னேஷ் சிவன். என் வெற்றிக்கு பின்னால் இருப்பது விக்னேஷ் சிவன் தான் பெருமையாக கூறி வருகிறார் நயன்தாரா. அதனால் அவர் விக்னேஷ் சிவனை பிரிய வாய்ப்பே இல்லை.